தள்ளுறிய தண்ணி எல்லாம் தண்ணி நீயே புடிச்சிக்கிற.
அக்கா உனக்கு ரொம்ப தான் வாயாச்சு, வை விடு.
என்ன ரொம்ப வாயா இருக்கிறாங்களா மனுஷால் தர தர தெரியாத அவளுக்கு. வாடி நம்ம வீட்டுக்கு போலாம், தண்ணி பிடிக்க தேவையில்ல வா.
ஏய் நம்மளே
ஐயோ அந்த கருவண்டு வேற வந்துட்டானே, பாக்குற பார்வை சரி இல்லையே. தண்ணி வேணாம் ஒண்ணி வேணாம், மானம் தான் போதும்.
இன்னைக்கு டிமிக் கொடுக்க பாக்குறே நீ, இந்த வர இரு.
என்ன முனியன் தனியா எங்கேயா போறான் வேக வேகமா? ஏய் முனியா எங்க போறா?
அது ஒண்ணும் இல்ல கட்ட, எங்க ஆள் இன்னைக்கு வந்தது, என்னை பார்த்தா எகிரி வச்சு ஓடி போச்சு, அதனாலதான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கினே இருந்தா மரியாதையா பாயணும். வாயா நான் காமிக்கிறேன். லவ் உள்ள இறக்கியா, எல்ஓவி உள்ள இறங்கினா தான் அப்படியே ரத்தம் சதையுமா பிரிஞ்சு வரும்.
அது இல்ல கட்டையா, அதை பார்த்தானே எனக்கு ஒரு மாதிரி ஆகி போகுது.
அட கரும முச்சவனே, அது காதல் இல்ல காமம். வாடா காதல்னா நான் நான் சொல்றேன். ஓய் எங்க போறீங்க?
ஏக்கா ஏக்கா அது திரும்பி பாருக்கா. ஏக்கா
பின்னாடி நீ தாங்கிற, உன்ன நேரத்துக்கு நான் திரும்பி பார்க்கணும்.
ஏக்கா என்ன சொல்ல, பின்னாடி ரெண்டு பேர் தேத்தின்னு வராங்க பாரு.
யாரு? கட்டையனும் முனியனுமா?
மனை தேடி மச்சான் வர போறான், வர போறான்.
இவனுங்களா பேப்பர்ல பொண்ணுன்னு எழுதுனா கூட ஒன் ஹவர் உத்து உத்து பாப்பானுங்க. வாங்க ஓடிடுவான்.
தாளத்தோட தாலி கட்ட போறான்.
இல்லங்கடி, எங்கடி வரீங்க? தண்ணியெல்லாம் குடிக்க தண்ணிக்கு கொட்டுது.
தண்ணிய பார்த்தா எங்க வாழ்க்கை வீணாயிரும்.
இன்னாடி சொல்ல வரீங்க?
இது வந்து கண்ணு தெரியாது, பின்னாடி பாரு அங்க யார் வராங்கன்ட்டு.
இன்னும் என்ன நடிக்கிறதுக்கு வராங்களா?
நடிகர் இல்ல, அந்த நாய்க்கு நாக்கு தொங்க போட்டுனே பின்னாடியே ஓடியாருது.
இவனுங்களா?
பாட்டி நீ சாக்காவரா?
முன்ன தண்ணி கேட்டானுங்க, தண்ணி கொடுக்குற ஜாப்ல என் கையை தருவுறானுங்கடி.
ஒன்னையுமே விட்டு வைக்கல அந்த நாதாரிங்க.
என்னடி அவ்வளவு இலக்காரமா பேசுறேன்? நானும் ஒரு பொண்ணு தானடி.
அப்ப அவன் எங்களை கைப்பிடிச்சு இழுக்க மாட்டான், முதல்ல ஒன்னதான் இழுப்பான்.
இன்னாடி சொல்றீங்க?
ஓ என்னய்யா அந்த கேள்வி கிட்ட இவ்வளவு நேரம் பேசிக்குதுங்க?
பின்ன ஏற்கனவே கையை தொட்டு பார்த்தான்னு இப்ப இழுக்க வந்துக்கிறான் போ.
அப்படியா? ஐயோ காப்பாத்துக்கோ காப்பாத்துக்கோ காப்பாத்துக்கோ.
அக்கா அவங்க கேள்வியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அப்ப நம்ம நிலைமை வா ஓடிடுவான்.
ஏய் வாயா ஓடுது, புடியா புடியா வாயா.
மானை தேடி மச்சான் வர போறான், வர போறான்.
ஐயோ பின்னாடியே ஓடியாராங்களே, எம்ம தூரம் போனாலும் ஓடியாராங்களே வராங்களே.
பின்னாடியே வரானுங்க.
தாளத்தோட தாலி கட்ட போறான், கட்ட போறான்.
ஏய் நட்டியா, நானா ஊர் சான கும்பலா ஓடியாருது, என்னடா விஷயம்? ஏ கேள்வியா என்ன பிரச்சனை ஓடியாடுறீங்க எல்லாம்?
அந்த பொறிக்குங்க பின்னால தெத்தின்னு வரானுங்க. எங்களுக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பே இல்லையே.
பாட்டி பொறுக்கிங்க தெத்தின்னு வராங்களா? நாங்களே ஊர்ல இருக்கும்போது உங்களை யார் தெத்தின்னு வருவாங்க?
பொறுக்கி ஒண்ணுதான்டா சொன்னேன், நான் நாக்க தொங்க போட்டு பேசுறியே.
என்ன கட்டியா இதெல்லாம்? ஒரு நாள் நான் ஊர்ல இல்ல, உன் லீலி ஆரம்பிச்சிட்ட பத்தியா?
என்னடா சொல்ல வரான் அவன்?
ஏ அது ஒண்ணும் இல்லையா, அவன் பண்ண வேண்டிய வேலையை நம்ம பண்ணிட்டுன்னு போறான் மேல பொங்குறான்.
என்ன கட்டியா இது?
யோ அது ஒண்ணும் இல்லையா, இந்த ஆளுக்கு தண்ணி தாக்கி எடுத்துக்குது. அப்போ போய் தண்ணி பிடிச்சிருந்துக்கிறாங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்க போனான். அதுக்கு பார்த்துட்டு அப்படியே ஓடியாருதுங்க இந்த அழகுங்க.
இதான விஷயம், வாயா நம்ம வீட்டுக்கு போவான்.
ஐயோ இவங்கிட்ட விட்டு போகாதீங்க.
விட்டு போகாதீங்க.
டேய் நாங்கெல்லாம் போறோம்னா அப்படி பயப்படுதுங்களா? என்னடா பண்ணீங்க அதுங்களா?
எதுவும் பண்ணலண்ணா, எதுனா பண்ணிடுவாங்களோன்னு தான் நாங்க எல்லாரும் பயப்படுறோம்.
ஐயா அவனுங்க அந்த விஷயத்துல ஆகி போட்டு வர மாட்டானுங்க.
என்னப்பா சொல்றீங்க?
ஐயா இவனுங்களாம் அது மாதிரி பண்ண மாட்டானுங்க. இவனுங்களை பத்தி தெரியாதான்னா நம்மளுக்கு குவாட்டரை திறந்து பார்த்துட்டு மூடி மோந்து பார்த்தாலே போதும் போய் ஆயிடுவானுங்க. அது மாரி ஆளுங்க இவனுங்க போய் இவங்களை இது பண்றானுங்களா?
அவன் ஒன்றும் லேச்சுப்பட்ட ஆள் இல்ல, என்ன தொன்று மாதிரியே பாக்குறான், சாதாரணமான ஆள் இல்ல.
ஆமா, இவர் பெரிய கொத்து பரோட்டா அப்படியே வாரி அப்பி துண்டுருவாங்க. கொல கொலன்னு உடம்பு வச்சு நீ எங்களே கலாய்க்கிறியா நீ?
அருவாமனே என் பின்னால் வந்தனால தான் நான் கலாய்க்கிறேன்.
பச்சைக்கிளிய பாத்தியா, எங்களை பத்தி தப்பா நினைச்சல, அது எப்படி பேசுது பாரு.
இதுவே பொல்லாத கேள்வி. இதுகிட்ட என்னடா உங்களுக்கு வேலை? எதனா போய் போய்ப்ப பாருங்கண்ணா, இதுகிட்ட மல்லு குத்துங்கிறீங்க.
அட மொசோட்டை மூஞ்சி, எங்களுக்கு ஆதரவா பேசணும்னு பார்த்தா அவங்களுக்கா பேசுறியே.
யோ பச்சை கிளி, ஊர்ல சண்டை நடந்தா அதுதான் ஓரமா போய் நிக்கணும். நடுவுல தலையை விட்டா நம்ம தலையில தான் எல்லா பிரச்சனையும் வந்து உருளாம்.
நீ சொன்னதும் கரெக்டு தான்டா. மூடிக்கின்னு போயிருக்கணும், அதுக்கு போய் பஞ்சாயத்துக்கு வந்து நின்னல. இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. எப்படி கேக்குது பத்தி என்ன?
அது கிடக்குது வயசானது, எங்களுக்கோசம் பார்த்து என்ன பண்ணி விடுங்க.
சரி உங்களுக்காக பேசி விடுறேன். முனியா கட்டியா வாங்க. நில்லுப்பா நில்லுப்பா.
யோ என்னத்தியா கூட்ட, ரொம்ப நாளா லவ் பண்ணிக்கிறான். இன்னைக்கு அவன் லவ் சொல்லலான்னு பார்த்தா கரெக்டா அந்த காரியத்தை கெடுத்து விடுற.
யோ அது நாலு பேர் இடத்துல தான் செய்வீங்களா?
ஏய் என்னடா சொல்ல வராம?
டேய் நாசுக்கா கொல்ல மோட்டில் இட்டும் போய் செய்யணும்டா.
என்னடா அவன் லவ்வுக்கும் பவுக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
டேய் நான் அதை சொல்ல வரலடா, பூவும் லெட்டரும் கொடுத்து கரெக்ட் பண்ணணும். ஆ முக்கியமா மறந்துட்டேன், அல்வா கொடுக்கணும்.
நீ வேறடா, இப்ப நிறைய பொண்ணு ஆம்பளைக்கு அதான்டா கொடுக்குதுங்க.
நம்ம விஷயத்த அதுவும் கையில் எடுத்துச்சேப்பா. சரி சரி, அந்த பொண்ணை உங்களுக்கு பேசி முடிச்சு விட்றேன். எனக்கு என்ன தருவீங்க?
தருவீங்க இல்ல தருவ. இந்த நாயகையில நாக தொங்க போட்டுன்னு பாக்குறான் பாரு.
யோ அவன் பார்க்க தாம்பளே விட்டு வைக்க மாட்டான் போல, பட்டுன்னு முடி.
ஆமாண்டா, அவன் பாக்குற பார்வையே சரியில்லை. இது ரெண்டு முச்சு இல்லைன்னா நம்மளும் முச்சிடுவான் போல. நான் ஊன்னு சொன்னா ஊன்னு சொன்னோம், வேற எதுவும் மாற்றி பேசக்கூடாதுன்னா வாங்க போலாம். ஏம்மா எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. இது மட்டும் உங்க யார் பிரச்சனைக்கும் வரமாட்டானுங்க. நீங்க தண்ணி பிடிக்கும் போது மட்டும் ஆளாளுக்கு தனித்தனியா வரணும்.
தனித்தனியாவா?
கும்பலா வர சொல்லுவாங்க, அட்டூழியம் தாங்க முடியல. தனித்தனியா வாங்கன்னா த என்ன பண்ணுவானுங்களோ? என்ன பஞ்சாயத்து பேசி விட்டு நாங்களும் ஒரு பொண்ணு தானே.
ஏய் நீ பொண்ணா? இதே சொல்லி சொல்லி தான் அங்கிருந்து ஏமாத்திங்கிற. காரியத்தையே கெடுத்து நீ ஒரு ஆள் தான். கொலை கொலைன்னு உடம்பு வச்சுன்னா கொழுப்பா பேசுற.
ஏம்மா எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இனிமேட்டு உங்க பிரச்சனைக்கே வரமாட்டானுங்க. நீங்க மூணு பேரும் ஒன்னா கும்பலா வந்து போங்க. ஆனா நீ மட்டும் தனியா தான் வரணும். நான் முனியா ஓகேவா?
ஓகே.
ஐயோ
வீட்டை திருட வந்துட்டானுங்கன்னு போலீஸ்காரனாண்ட போனா போலீஸ்காரனே திருடனாக்குறானுங்க. என்னடி பண்றது?
ஏங்க புலம்பி கிடக்குற? இவனுங்க நாலு பேரும் ஒரே கூட்டு தான் இது. வாங்க நாமளே ஒரு கை பாத்துருவோம் இவனுங்கள. ஆளுக்கு ஒரு ஆள் போடுங்க.